வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம Bigg Boss promo two and three ரெண்டுமே வந்துச்சு. ப்ரோமோ டூல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தர்பூஸ் ஸ்டாருக்கும் வினோத்துக்கும் ஒரு சண்டை ஆகுது. ரெண்டு பேரும் யூஸ்வலா பண்ற மாதிரி வாக்குவாதம் பண்ணி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. இதுல அரோரா ஏதோ நம்ம தர்பூஸ் பழத்தை சொல்லிட்டாங்க. உடனே நம்ம தர்பூஸ் பழம் அரோரா கிட்ட அவர் கோவத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இதெல்லாம் பார்த்த பாரு அரோரா கிட்ட போய் மன்னிப்பு கேளுன்னு சொல்லி நம்ம தர்பூஸ அனுப்புறாங்க. உடனே நம்ம தர்பூஸ்க்கு ஈகோ ட்ரிகர் ஆகி, இல்ல நான் அப்படிலாம் கேட்க முடியாது, நீங்க உங்க இஷ்டத்துக்கு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு போறாரு. இதுக்கப்புறமா நம்ம பிக் பாஸ் வந்து டைரக்டா அவங்க கிட்ட பேசி என்னடா டாஸ்க் பண்றீங்கன்னு அசிங்கமா கேட்டு இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணிருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்னாச்சுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம வினோத் வந்து நம்ம தர்பூஸ கலாய்ச்சிட்டு இருக்காரு. என்னன்னு சொல்லி கலாய்க்கிறாருன்னா, தோசை கொடு தோசை கொடுங்கிற மாதிரி ஒரு பாட்டு பாடி அவரு கலாய்ச்சிட்டு இருக்காரு. அந்த டைம் என்ன ஆகுது, நம்ம தர்பூஸ் ட்ரிகர் ஆகி நம்ம வினோத்தை ஒரு மாதிரி பாடி ஷேம் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. ஆஹ் நீ வந்து காக்கா, கருவாயா அந்த மாதிரிலாம் சொல்லி அவரு ஒரு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேத்துக்கும் சண்டையாகுது. இப்போ அரோரா வந்துட்டு தர்பூச கொஞ்சம் பார்த்து இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம தர்பூஸ் அரோரா கிட்ட சண்டைக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. அரோராவை பத்தி தப்பா பேசவும் ஆரம்பிச்சிட்டாரு. சோ அரோரா வந்து பாரு கிட்ட என்ன சொல்றாங்க, ஐ மீன் அந்த இளவரசி கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எதிர் நாட்டுக்கு முன்னாடி நம்ம நாட்டு ஆளுங்களை இவர் தப்பா பேசுறாரு, இது ரொம்ப தப்பு இல்ல, சோ இப்படி எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி அரோரா பாரு கிட்ட ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க. பாருவா அதை கரெக்டா எடுத்துக்கிட்டு அவங்க வந்து நம்ம தர்பூஸ் ஸ்டாரை கூப்பிட்டு, நீ எப்படி மத்தவங்க முன்னாடி நம்ம ஊர் மக்களை நீ தப்பா பேச முடியும், அது ரொம்ப தப்பு இல்ல, நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது, மன்னிப்பு கேளு, அரோரா கிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொல்லும்போது நம்ம தர்பூஸ்க்கு வந்து அவருக்கு ஒரு பழக்கம் இருக்குங்க. அவரு பண்ண தப்ப யாராவது சொன்னாங்கன்னா அதை அவர் ஒத்துக்கவே மாட்டாருன்னு வைங்க. இப்படி ஒரு பழக்கம் இருக்கு, அது கேவலமான பழக்கம், அது சரியும் கிடையாது. இப்ப அவர் என்ன பண்றாரு, இந்த விஷயத்திலேயே அவர் அதே பண்றாரு. எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஆளாளுக்கு உங்க இஷ்டத்துக்கு பண்ணுங்க, என்னால மன்னிப்பு கேட்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போறாரு. சோ இதுதான் அந்த ப்ரோமோ டூக்கான இது. இன்னொன்னு என்னாச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம பிக் பாஸ் டைரக்டா இவங்கள்ட்ட பேசியிருக்காங்க. இன்னைக்கு கண்டென்ட் கொடுக்க ஒண்ணுமே இல்லை, வீடியோ டீமுக்கே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்னும் இருக்காது, எந்த மைக் எடுத்தாலுமே கத்திட்டு மட்டுமே இருக்கீங்க, டாஸ்க் என்ன, டாஸ்கை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒழுங்கா பண்றீங்களா, நீங்க இப்படியே பண்ணிட்டு இருந்தா அப்புறம் நானே இறங்கி விளையாட வேண்டியதா இருக்கும், அந்த மாதிரிலாம் அவர் பேசியிருக்காரு. இவர் இதை பேச போய் நம்ம சுபிக்ஷா ஏதோ அவரு வாண்டடா இவங்க கூட விளையாடணும்னு ஆசைப்பட்டு வர்ற மாதிரி அது ஒரு பக்கம் கும்பிட்டு சிரிச்சுட்டு இருக்கு. அவரே உங்களை கழுவி ஊத்திட்டு இருக்காருமா அப்படிங்கிற மாதிரிதான் நமக்கு ஃபீல் ஆச்சுன்னு வைங்க. அப்போ நான் நம்ம பிக் பாஸ் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வைக்கிறாரு. யாராச்சும் ராஜா கிட்ட டைரக்டா போய் பேச முடியுமா? முடியாது. ஃபர்ஸ்ட் தளபதி தாண்டி போனோம், அதுக்கப்புறம் நிறைய ப்ரொசீஜர்லாம் இருக்கு, அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து ராஜா கிட்டயோ ராணி கிட்டயோ போய் பேசவே முடியும்.
ஆனா இங்க டைரக்டா யாரா இருந்தாலும் நேரா போய் ராஜா கிட்டயே பேசிட்டு இருக்கீங்க, இது எப்படி கரெக்டா வரும்? நீங்க டாஸ்க் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஒழுங்கா பண்ணுங்க, உங்களுக்கு யார் யார் என்ன பண்ணுங்கிறதெல்லாம் தெரியுமா, அந்த மாதிரி எல்லாம் கேக்குறாரு. நம்ம தர்பூஸ் ஸ்டால் தான் எல்லா விஷயத்தையும் சொல்றாருன்னு வைங்க. அவர் சொன்னதுல பாதி விஷயம் கரெக்டா தான் இருக்கு. யார் யாருக்கு என்ன ரோல் அப்படிங்கறது கரெக்டா தான் சொல்லியிருக்காரு, அது வரைக்கும் ஓகே. அதுக்கப்புறம் நம்ம சபரியை கூப்பிட்டு பிக் பாஸ் சொல்றாரு, நீ ஒன்னா தலையா ஆக்ட் பண்ணு, இல்லையா டாஸ்க்ல ஏறு. ரெண்டும் பாதி பாதி பண்ணும்போது நமக்கு இந்த கண்டென்ட் கொடுக்கறதே ஒரு மாதிரி கொலாப்ஸ் ஆகுது, ஸோ அதை பார்த்து பண்ணு அப்படிங்கிற மாதிரி நம்ம சபரி கிட்ட சொல்றாரு. நெக்ஸ்ட் நம்ம வினோத் கிட்ட போயிட்டு அவர் என்ன சொல்றாரு, நீ வந்து எல்லாமே ப்ராப்பரா தான் பண்ற, ஆனா உன்கிட்ட அந்த கோபம் மட்டும் குறைக்க வேண்டியது இருக்கு. நீ என்னோட சிஷியனோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்ற, நீ என் சிஷியனோட ஃப்ரெண்டு, நீ எப்படி இப்படி இருக்கலாம் அந்த மாதிரி அவர் கேக்குறாரு. ஃபர்ஸ்ட் எங்களுக்குமே எதுவுமே புரியலைங்க. அப்புறமா தான் நமக்கு பிளிங்க் ஆச்சு. சீசன் த்ரீல நம்ம சாண்டி மாஸ்டர் தான் சொல்றாரு, குருநாதா சிசியா அந்த கான்டெக்ட்ல தான் அவரு சொல்றாரு. என் சிஷியனோட ஃப்ரெண்டா இருந்துட்டு நீ வந்து காமெடி மட்டும் பண்ணாம நீ என்ன சீரியஸாலாம் ரொம்ப ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, எதுக்கு இவ்வளவு சண்டை அந்த மாதிரி பிக் பாஸ் சொல்லியிருக்காரு. இதை கேட்ட உடனேவே வினோத் கொஞ்சம் சென்டிமெண்ட் ஆகி பயங்கரமா ஒரு மாதிரி அழுக ஆரம்பிச்சிட்டாரு. மேபி இதுக்கப்புறம் வினோத் வந்து ப்ராப்பரா எல்லாமே பண்ணுவாருங்கிறது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றோம். ஸோ இந்த மாதிரி மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே கூப்பிட்டு அவரு சொல்லியிருக்காரு. நம்ம தர்பூஸ் ஸ்டாரு இதெல்லாம் சீரியஸா இவ்வளோ டாக் போயிட்டு இருக்கு, இவரு நடுவுல மைக் எடுத்துட்டு எனக்கு மீச ஒட்ட மாட்டேங்குது அப்படி இப்படின்ட்டு இருக்காரு. இவருக்கு கொஞ்சமாச்சும் சென்ஸ் இருக்காங்கிறதே நமக்கு தெரியலீங்க. அவர் அவ்வளோ சீரியஸா திட்டிட்டு இருக்காரு, இப்ப இவருக்கு மீச ஒட்டலைங்கிறத விஷயமா எங்க இவரை என்ன சொல்றதுன்னே எனக்கு புரியல. சரி, இந்த மாதிரி ஒரு இதா போயிட்டு இருக்குங்க. நம்ம பிக் பாஸே கடைசியில இந்த சீசனை நான் தான் தூக்கி நிறுத்தணும், நானே வந்து கண்டஸ்டன்ஸா மாறி உங்க கூட நான் விளையாட போறேன், இனிமே நீங்க யார் தப்பு செஞ்சாலும் நான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அட்லீஸ்ட் இதுக்கப்புறமாச்சும் நல்லா பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்ப்போம். கண்டிப்பா நமக்கு புரிஞ்ச அளவு கூட அவங்களுக்கே புரிஞ்சிருக்குமான்னு கூட தெரியல, ஏன்னா உள்ள அப்படிதான் சுத்திட்டு இருக்காங்க. இந்த வினோத்துக்கும் திவாகருக்கும் ஒரு நல்ல ஒரு காம்போ இருக்குங்க. அதை அவங்க யூஸ் பண்ணா பயங்கரமா இருக்கும். மேபி வெளியில கூட அவங்களுக்கு நல்லா சான்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. பட் இவங்க ரெண்டு பேருமே யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்கிறது தான் இங்க ஒரு விஷயமாவே இருக்கு. நம்ம கவுண்டமணி செந்தில் அளவுக்கு மாத்தி மாத்தி கலாய்ச்சிட்டு அதை ஒருத்தவங்க அக்செப்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். பட் திவாகர் பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஹீரோ, அவரை வந்து யாரும் எதுவும் சொல்லவே கூடாதும்பாரு. நம்ம வினோத் ஒரு லிமிட்டுக்கு மேல நம்ம திவாகர் ஏதாவது சொன்னாலே டென்ஷன் ஆகி கத்துறாரு. ஸோ அவங்க கொஞ்சம் பார்த்து பண்ணா இந்த காம்போ பயங்கர சூப்பரா இருக்கும், நமக்கே என்டர்டெயின்மெண்ட்டாவும் இருக்கும். பட் அதை அவங்க ரெண்டு பேருமே பண்றதுக்கு ரெடியா இல்லை. பாப்போம், இதுக்கு மேலேயாச்சும் ஒழுங்கா ப்ராப்பரா பண்றாங்களான்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.